Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் அயோத்தியாபட்டினத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக, பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே, பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு 200 அடியிலே இந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 600 சடி இடங்க. டோட்டலாக 600 சடி இடத்துல 1750 சடியில் வீடுங்க. Ground floor, first floor, second ஃப்ளோரில் வீடுங்க. தெற்கு திசைங்க. 4 BHங்க. 4 BHங்க. வீட்டுக்கு ஒரு சைடு 30 அடி ரோடுங்க. கார்னர் பிளாட் வந்து உங்களுக்கு கார்னர் பிளாட்டுங்க. திசை வந்து தெற்கு திசைங்க. ஒரு சைடு 30 அடி மெயின் ரோடு, உங்களுக்கு 30 அடி ரோடுங்க. கட் ரோடு 23 அடி ரோடுங்க. வீட்டோட விலை 67 லட்ச ரூபா சொல்றாங்க. வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 67 லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்ல அயோத்தியாபட்டினத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு வீடு, புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.